Praise the Lord. யோவேல் 2:15 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள். எதுக்கு பரிசுத்த உபவாச நாளை நியமிக்கணும்னா, அடுத்த வசனம் சொல்லுது, சபையை பரிசுத்தப்படுத்துங்கள் அப்படின்னு. சபைன்றது நம்ம தான் தேவனுடைய ஆலயம். நம்மளை தான் வந்து சபைன்னு வந்து 1 கொரிந்தியர் 3:16 வசனம், நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. அப்போ நம்ம தான் தேவனுடைய ஆலயம், நம்ம தான் சபை. சபையை பரிசுத்தப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டிருந்தா நம்ம பரிசுத்தப்படுத்தக்கலாம். அடுத்து வசனத்தினால நம்ம வந்து வசனத்தை நல்லா வாசித்து வாசித்து வசனத்தினால திருப்தி அடைகிறப்போ நம்ம சரீரமாகிய ஆலயம் பரிசுத்தப்படும். அடுத்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறப்போ நமக்கு வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் கண்டித்து உணர்த்தி எது தப்பு எது கரெக்டுன்னு கர்த்தர் ஆவியானவர் சொல்லித்தரப்போ நம்ம ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழலாம். இப்படி பரிசுத்த வாழ்க்கை வாழும்போது இன்னைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக்கோங்க, நாளைக்கு தேவன் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார்னு யோசுவாவில் சொன்னது மாதிரி.